இப்போதெல்லாம் மாணவர்களை தமிழக போலீஸ் அடிப்பதில்லை, துன்புறுத்த தயங்குகிறார்கள், தண்ணீர் கொடுக்கிறார்கள். அவர்களுக்கு புரிந்துவிட்டது மாணவர்களை அடித்தெல்லாம் கழித்துவிட முடியாது என்பது. மேலும் மாணவர்கள் தங்கள் எதிர்கால வாழ்க்கைக்காகவும் தான் போராடுகிறார்கள். பீட்டாவின் கொடூர நாக்கு tamil சமூகத்தை அழித்து துன்புறுத்திவிடும் என்பது tamil உணர்வும் கலாச்சார பற்றும் கொண்ட இளம் காவலர்கள் பகலில் கடமையை செய்கிறார்கள். இரவில் காக்கியை கழட்டி போட்டுவிட்டு போராட்டம் செய்யும் மாணவர்களிடம் வந்து உதவிகள் செய்ய துவங்கி விடுகிறார்கள். பேட்டரி சார்ஜ் போட்டு கொடுப்பது, மருந்து மாத்திரைகள் கொடுப்பது, உணவு கொடுப்பது என தூள் கிளப்புகிறார்கள். அசத்துங்கள் தமிழர்களே, வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.